Akilam டிவியின் அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். பேரிடரினால் பாதிக்கப்பட்டோருக்குரிய நிவாரணங்களை விரைந்து வழங்குமாறு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவசர உத்தரவொன்றை அரசு அதிகாரிகளுக்கு விடுத்திருக்கின்றார். மீண்டும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மண்சரிவு எச்சரிக்கையை புதுப்பித்திருக்கின்றார்கள். இலங்கையில் சில கிராமங்கள் காணாமல் போகும் அபாயத்துக்கு வந்திருப்பதாக தற்போது மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை தற்போது இலங்கை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் இலங்கையில் நடைபெற்றிருக்கும் பிந்தைய மிக முக்கியமான செய்திகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாக உயர்வடைந்திருக்கின்றது. ஏற்கனவே நூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர் காணாமல் போயிருக்கும் சூழ்நிலையில் ஒருவர் காணாமல் போய் இரண்டு வாரங்கள் ஆகியும் அவர் தொடர்பில் எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவர் இறந்து விட்டதாக கருதி அவர்களுக்கு இறப்புச் சான்றிதழை வழங்குமாறு இலங்கை அரசு அறிவித்திருக்கின்றது. ஏனெனில் குடும்பத்தில் ஒருவர் உயிரிழந்திருந்தால் அவருக்குரிய கொடுப்பனவை அல்லது நஷ்ட ஈட்டை அரசிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு மரணப்பதிவு சான்றிதழ் நிச்சயமாக தேவைப்படுகின்றது. அதன் காரணமாக அவர்கள் காணாமல் போனவர்கள் என்ற பட்டியலில் சேர்க்கப்பட்டால் அவர்கள் இழப்பீடு எதையும் பெற முடியாத சூழ்நிலையில் இரண்டு வார காலப்பகுதிக்குள் எந்த ஒரு தகவலும் அவர்கள் குறித்து கிடைக்காதவர்கள் அனைவரும் இறந்துவிட்டதாக கருதி அவர்களுக்கான இறப்புச் சான்றிதழ்களை உடனடியாக வழங்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இறந்தவர்களின் எண்ணிக்கை அடுத்து வரும் நாட்கள் இதன் காரணமாக சடுதியாக அதிகரிக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மீண்டும் மண் சரிவு எச்சரிக்கையை புதுப்பித்திருக்கின்றார்கள். ஏழு மாவட்டங்களுக்கு இந்த மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கண்டி, பதுளை, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், கேகாலை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த ஏற்கனவே மண் சரிவு ஆபத்து ஏற்படும் என்று அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் யாரும் மீண்டும் சென்று குடியேற வேண்டாம் என்றும் அந்த பகுதிகளில் யாரும் தங்கியிருக்க வேண்டாம் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. எனவே அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இந்த எச்சரிக்கை புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக தற்போதைய அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணம், சப்ரகமுவ போன்ற பல்வேறுபட்ட பகுதிகளில் ஏறக்குறைய நாடளாவிய ரீதியில் மிக கடுமையான கனமழை கிடைக்கும் வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நா. பிரதீபராயா அவர்கள் இதை தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை சீரான நிலைமையில் காணப்பட்டாலும் பதினாறாம் திகதிக்கு பின்னர் வங்காள விரிகுடாவில் சிறிய அளவிலான காற்று சுழற்சி ஒன்று உருவாகுவதால் தொடர்ச்சியாக கனமழை பெய்வதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. எதிர்வரும் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அதிகளவிலான மழை வீழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல சப்ரோகா மேல் மாகாணங்களிலும் மிதமான மழை வீழ்ச்சி கிடைக்கலாம் என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து மிக முக்கியமான இலங்கையின் உடைய வரைபடத்தில் ஒரு மாற்றம் ஏற்படலாம் என்று நேற்று முன்தினம் அரசு ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அதாவது மலையகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு முதல் ஐந்து கிராமங்கள் இந்த மண் சரிவு காரணமாக மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்தது. அதில் இரண்டு கிராமங்கள் ஏறக்குறைய மண் சரிவில் மண்ணுக்குள்ளேயே புதைந்து விட்டது என்று ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாக இருக்கின்றது. இலங்கையில் இரண்டு கிராமங்கள் இலங்கை வரைபடத்தில் இருந்து காணாமல் போயிருப்பதாகவும் இந்த கிராமங்கள் இனி காணாமல் போனதாகவே ஆகிவிடும் என்றும் லக்கல, அட்டன்வல, ரந்தனிகல ஆகிய பாரம்பரிய கிராமங்களை வரைபடத்திலிருந்து மறைந்து போகும் அபாய நிலையை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டித்வா புயல் தாக்கத்தால் நக்கல்ஸ் மலைக்காட்டு பகுதியில் உள்ள மாணிக்கல மலைத்தொடருக்கு அருகே ஏற்பட்ட மண் சரிவுகளை இந்த அபாயத்திற்கு காரணம் என கூறப்படுகின்றது. இந்த பாரம்பரியமான கிராமங்கள் குடியிருப்பதற்கு பொருத்தமற்றவை என தற்போது தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தங்களுடைய ஆய்வுகள் மூலம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை மிகப்பெரிய அளவில் கவர்ந்திருக்கக்கூடிய இயற்கை அழகுக்கு பெயர் பெற்றிருக்கக்கூடிய மாணிக்கல மலைத்தொடரின் அடிவாரத்தில் நிலம் பாரிய அளவில் பிளவடைந்திருப்பதுடன் அட்டன்வல கிராமம் முழுமையாக மண்ணில் புதைந்திருக்கின்றது. இலங்கை வரைபடத்தில் மறைந்த முதல் கிராமமாக லக்கல வல்பொல முல்லை பாரம்பரிய கிராமம் குறிப்பிடப்படுகின்றது. அதேபோல அட்டன்வல கிராமத்திற்கும் இந்த நிலை ஏற்பட்டிருப்பதால் இந்த கிராம மக்கள் கவலையில் மூழ்கி இருக்கின்றார்கள். அது எவ்வளவுதான் அவர்கள் பாரம்பரியமாக பல வருடங்கள் வாழ்ந்த பிரதேசங்களாக இருந்தாலும் மீண்டும் ஒரு ஆபத்து ஏற்படக்கூடிய அதிக ஆபத்துள்ள பிரதேசமாக அவை இருப்பதால் அந்த கிராமங்களில் மக்கள் இனி மீண்டும் குடியமர்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை அரசு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. எனவே இந்த கிராமங்கள் காணாமல் போன கைவிடப்பட்ட கிராமங்களாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே இடம்பெற்ற மண் சரிவிலும் அதிக அளவிலான உயிரிழப்புகள் இந்த கிராமங்களில் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் புத்தளம், மன்னார் மாவட்டங்களுக்கு விஜயம் செய்த அனுரகுமார திசாநாயக்கா பேரிடர் மீட்பு தொடர்பில் பிரதேச செயலகத்தில் அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்தியிருந்தார். இந்த கூட்டத்தில் பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டன. சிவில் சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் பலருக்கு கொடுப்பனவுகள் இன்னும் சென்று சேரவில்லை. பல இடங்களில் நிவாரணம் கோரி விண்ணப்பித்தவர்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்படவில்லை. அரசு அதிகாரிகள் இந்த அரசினுடைய நிவாரண திட்டங்களை தாமதப்படுத்துகின்றார்களா என்ற வகையில் சிவில் சமூக பிரதிநிதிகள் மிகப்பெரிய அளவில் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கா நேற்றைய தினம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரண கொடுப்பனவுகளை வழங்கி முடிக்க வேண்டும். அது தென்பகுதியாக இருக்கலாம், வடபகுதியாக இருக்கலாம், கிழக்கு பகுதியாக இருக்கலாம். இலங்கை முழுவதும் இந்த டித்வா புயல் பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரண கொடுப்பனவுகள் இருபத்தி ஐந்தாம் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் அனைவருக்கும் வழங்கி முடிக்கப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு கண்டிப்பான உத்தரவுகளை பிறப்பித்திருப்பதுடன் அரசு அதிகாரிகள் விரைந்து செயற்படுவதுடன் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து கரிசனையுடன் செயற்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் அவர்களுக்கு விடுத்திருக்கின்றார். எனவே அரசு தன்னுடைய பட்ஜெட்டிலிருந்து இதற்கு தேவையான பல பில்லியன்களை ஏற்கனவே விடுவித்திருக்கின்றது. மேலதிகமாக தேவைப்படும் பணத்தை விடுவிப்பதற்கும் அரசு தயாராக இருப்பதால் யாரும் இந்த நிவாரண பணிகளை தாமதப்படுத்த வேண்டாம் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவித்தலின்படி நிவாரணப் பொருட்களை வழங்குகின்ற போது அது தனியார் தொண்டு நிறுவனங்களாக இருக்கலாம், அறக்கட்டளைகளாக இருக்கலாம், தனிப்பட்ட நபர்களாக இருக்கலாம். நீங்கள் நிவாரணப் பொருட்களை மக்களுக்கு வழங்கும் பொழுது சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் புகைப்படங்களை வீடியோக்கள் எடுப்பதை தவிர்க்குமாறும் அவர்கள் தொடர்பான புகைப்படங்கள் வீடியோ பதிவுகளை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்ற வேண்டாம் என்றும் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இது அவர்களின் தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் எதிர்காலத்தை பாதிக்கும் என்பதால் ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் பொதுமக்களும் இந்த அறிவுறுத்தலை பின்பற்ற வேண்டும் என்ற செய்தியும் தற்போது மக்களுக்கு வெளியாக இருக்கின்றது. எனவே யாராவது நல்லெண்ணத்துடன் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களையும் அல்லது உதவிகளையும் வழங்க சென்றால் அங்கிருக்கும் சிறுவர் குழந்தைகளின் புகைப்படங்களையோ அல்லது வீடியோ பதிவுகளையோ எடுத்து காட்சிப்படுத்த வேண்டாம் என்பதுதான் அந்த அறிவிப்பினுடைய சாராம்சம். அனர்த்தம் காரணமாக நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படலாம் என்ற ரீதியில் சிலர் அரிசியை பதுக்க முற்படுவதாகவும் அல்லது விலை கூட்டி விற்பனை செய்ய முற்படுவதாகவும் விவசாய அமைச்சர் கே டி லால்கன் தெரிவித்தார். ஆனால் அனர்த்தம் காரணமாக அரிசிக்கு எதிர்காலத்தில் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு சாத்தியம் இல்லை என்றும் போதுமான அரிசி நாட்டில் கையிருப்பில் இருப்பதாகவும் ஏற்கனவே அரிசி வகைகளை பயிரிடும் அளவுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக சில சந்தர்ப்பங்களில் அரிசியை இறக்குமதி செய்ய நேரிட்டாலும் கூட நெல் பயிர் செய்கை நிலங்கள் இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டாலும் கூட அரிசி விலை ஏறுவதற்குரிய வாய்ப்புகளோ அரிசி தட்டுப்பாட்டுக்குரிய வாய்ப்புகளோ இல்லை என்பதால் வர்த்தகர்களோ மக்களோ அரிசியை வாங்கி பதுக்க வேண்டிய சேமிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான நிதி கிடைத்திருப்பதாக நிதியமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இதில் அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, ஜெர்மனி, ஐரோப்பிய ஒன்றியம், இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு மேலதிகமாக நூற்றுக்கணக்கான பல தனிப்பட்ட நபர்களும் பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள். மேலும் பல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் பல மில்லியன் நிதியை இலங்கைக்கு வழங்குவதற்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய்களுக்கு மேலதிகமாகவும் அடுத்து வரும் நாட்களில் அரசுக்கு நிதியுதவி கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட சுமார் பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வணிக நிறுவனங்கள் பற்றிய தரவுகளை தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சு சேகரித்துள்ளதாகவும், இந்த அனர்த்தங்களின் பாதிப்புகளுக்கு ஏற்ற வகையில் இந்த வர்த்தகர்களுக்கும் இழப்பீடு வழங்கப்படும் என தொழில் அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. மேலும் உங்களுடைய வணிக நிலையங்கள், வர்த்தக நிலையங்கள் அது தொடர்பான விடயங்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஆறு ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள முடியும் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. இந்த எண்ணில் தொடர்பு கொள்வதனூடாக உங்களுடைய வர்த்தக நிலையங்கள் தொடர்பான இழப்பீட்டை பெற்றுக்கொள்வதற்கு பதிவு செய்ய முடியும் என்ற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. டிட்வா சூறாவளி புயலின் காரணமாக பலருடைய வாகனங்கள், பேருந்துகள், கார்கள், வேன்கள் வெள்ளத்தில் புதையுண்ட சூழ்நிலையில் தற்போது வெள்ளம் வடிந்து வரும் சூழ்நிலையில் சேற்றுக்குள் புதைந்த நிலையில் அந்த வாகனங்கள் மீட்கப்படும் காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. பதுளை மாவட்டத்தில் உள்ள மஸ்பென்னா நகரில் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு அருகில் தனியார் போக்குவரத்து பேருந்துகள் பல நிறுத்தி வைக்கப்பட்ட சூழ்நிலையில் அவை முற்றாக புதைந்து மேலே மீட்கப்படக்கூடிய காட்சிகளினுடைய காணொலிகளும் வெளியாக இருக்கின்றன. இதில் பல பேருந்துகள் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருக்குமா அல்லது திருத்தக்கூடிய அளவுக்கு இருக்குமா என்பதும் ஒரு கேள்விக்குறி. ஏனெனில் பல நாட்கள் நீரில் மூழ்கி இருப்பதால் அது மிகப்பெரிய அளவில் பழுதடைந்திருப்பதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் வாகன உரிமையாளர்கள் தொடர்பிலும் அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. அவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தற்போது எழுந்திருக்கின்றன. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போதா உயர்தர பரீட்சை பேரிடர் சூழல் காரணமாக சற்று தள்ளி வைக்கப்பட்டாலும் ஏப்ரல் மாதத்தின் முதல் பகுதியில் பரீட்சை முடிவுகள் திட்டமிட்டபடி வெளியிடப்படும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே பரீட்சையினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் நிறைவடைந்துள்ள சூழ்நிலையில் மீதமுள்ள பாடங்களுக்கான பரீட்சை ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் நடத்துவதற்கு பரீட்சை திணைக்களம் முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போதா உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்கள் மதிப்பீட்டு பணிகள், அதாவது ஏற்கனவே மாணவர்கள் தேர்வு எழுதிய மதிப்பீட்டு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனவே சில பாடங்கள் சற்று தாமதமாக நடந்தாலும் கூட மாணவர்களுடைய பெறுபேறுகள் உரிய காலப்பகுதியில் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக வெளியிடப்படும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை இல்லாத அளவுக்கு இலங்கையினுடைய வரி வருமானம் மிகப்பெரிய அளவில் அரசுக்கு கிடைத்திருப்பதாக அரசின் திரைசேரி தெரிவித்திருக்கின்றது. மொத்த வரி வருமானமாக நாலாயிரத்தி முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றிருப்பதாக நிதியமைச்சு தெரிவித்திருக்கின்றது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஊடாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது பில்லியன் ரூபாவும், இலங்கை சுங்க திணைக்களம் ஊடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பில்லியன் ரூபாவும், மதுவரி திணைக்களத்தினூடாக நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பில்லியன் ரூபாவும் வரி வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளது. ஏனைய வழிகளில் அரசுக்கு அறுபத்தி ரெண்டு பில்லியன் ரூபாவும் கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள நிதியமைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் வாகன இறக்குமதி மூலம் இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னூற்றி இரண்டு பில்லியன் ரூபாய் கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எண்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் வாகன இறக்குமதி மூலம் கிடைத்த சூழ்நிலையில் தற்போது மிகப்பெரிய அதிகரிப்பாக முன்னூற்றி இரண்டு பில்லியன் ரூபாய்கள் இலங்கை அரசுக்கு வாகன இறக்குமதி மூலம் வரியாக கிடைத்துள்ளது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இவைதான் தற்போது இலங்கையில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, அறிவிப்புகளாக வெளியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இலங்கை முழுவதும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Tv யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.